ரொம்ப கடின உழைப்பாளி. நிச்சயமாக அந்த படம் அவருக்கு ஒரு பெரிய வெற்றி படமாக இருக்கணும்னு நான் எல்லாம் கடவுளை வேண்டிக்கிறேன். இந்த ப்ரொடியூசர் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. இப்போ வந்து கும்பகோணத்தில் வந்து பூ வியாபாரி பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னாங்க. நிச்சயமாக அதுக்கப்புறம் அவர் வந்து கோயம்பேடுலேயே வந்து பூ பூ வியாபாரம் பண்ணணும் அந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம். இப்போ நம்ம நான் ஸ்கூலில் படிக்கும்போது இங்கே வந்து சொன்னார், இப்போ அஞ்சு வருஷம் ஆயிடுச்சுன்னு. அர்ஜுன் சாரை வச்சு நீங்கள் படம் எடுத்தீங்கன்னா, நான் ஸ்கூலில் படிக்கும்போது சங்கர் குரு வந்து ஏவிஎம் ஹைஸ்கூலில் பார்த்தேன். அப்போ வந்து இன்றைக்கி வரைக்கும் அப்படியே இருந்தது. இன்னும் எத்தனை வருஷம் ஆனாலும் அர்ஜுன் சார் மட்டும் அப்படியே பார்க்கலாம். அதுவும் இல்லாமல் Aishwarya rajesh எல்லாம் ஒரு கதை ஓகே பண்ணணுன்னா ரொம்ப கஷ்டம். நிச்சயமாக இந்த கதை வந்து அவ்வளோ பார்த்து தான் அர்ஜுன் சாருக்கும் அந்த பொறுப்பு ரொம்ப இருக்குது. நிச்சயமாக அவர் அவரோட பொறுப்பு நிச்சயமாக கதையை கேட்டு ஐஸ்வர்யா ராஜேஷும் அவ்வளோ ஈஸியாக ஒத்துக்கிற ஆள் இல்லை. அதனால் இந்த ட டைரக்டருக்கு ஒரு நல்ல லைஃப்பும் வரணும். கேமராமேன் அபிமன்யு, மியூசிக் டைரக்டர் எல்லாருக்கும் இது முடிஞ்சு ஒரு பெரிய படமாகணும் அப்படின்ட்டு எல்லாம் இறைவனை வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
படங்களில் பிஸியாக நடிச்சுட்டு லேட்டாக வந்து சேர்ந்திருக்கிற தங்கதுரை அவர்களை இப்போது மேடைக்கு அழைக்கிறோம்.
இந்த விழாவிற்கு வந்திருக்கும் எல்லா பத்திரிகை நண்பர்களுக்கும், மேடையில் அமர்ந்திருக்கும் எல்லோருக்கும், பேர் பேர் சொல்லாம எல்லோருக்கும், அண்ட் நான் சின்ன வயசுல இருந்து பார்க்கும் தேனப்பன் அவர்களுக்கும் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். தீயவர் கொலை நடுங்க, இது ரொம்ப ஸ்பெஷலான ஒரு படம் எனக்கு. எனக்கு ஒவ்வொரு படமும் முதல் படம் மாதிரி தான். அண்ட் இதுல நம்ம I just want to talk about நம்ம producer Arul. Okay okay mister Arul Kumbakonam. அவர் பேசும்போது சொன்னாரு, நான் பூ வித்துட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி. ஆனா பூ வித்துட்டு இருந்தாலும் அவருடைய பண்பாடை நீங்க பாத்தீங்களா, எத்தனை பேருக்கு எத்தனை பேருக்கும் இங்க ஒரு ஷால் போட்டு அந்த மரியாதை பண்ணது. அந்த சினிமாவில் இருக்கிற அந்த ஒரு லவ்னாலதான் அவர் வந்து இந்த சினிமா பண்றாரு. ஒவ்வொரு தடவை என்னை பார்க்கும்போது அவர் அதான் சொன்னாரு, அவருக்கு இந்த முன்ன பின்ன சினிமா பத்தி தெரியாது, ப்ரொடக்ஷன் பத்தி எதுவுமே தெரியாது. He wanted to make a movie. So அவருக்கு நிச்சயமா இந்த படம் வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி அமையணும்னு அந்த கடவுள் வேண்டிக்கிறேன். அண்ட் இந்த படத்தினுடைய டைரக்டர் நம்ம தினேஷ், நான் எப்பவும் ஐ மீன் நிறைய படம் பண்ணியிருக்கேன். எல்லா ஃபர்ஸ்ட் படம் எல்லா டைரக்டர்ஸுக்கும் முதல் படம், நிறைய பட டைரக்டர்ஸுக்கு அந்த மாதிரி பண்ணியிருக்கேன். ஜென்டில்மேன் படம் அந்த ப- அந்த ஒன்று. ஏன்னா அது அஹ், என்னுடைய செல்ஃபிஷ்னஸ். ஃபர்ஸ்ட் படம் பண்ணும்போது ஃபுல் ஒரு எனர்ஜியோட அந்த படம் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு இது. ஸோ அதே மாதிரி தான் தினேஷ். தினேஷ் என்னை பத்தி பேசும்போது குட்டி குட்டி பண்றாரு அப்படின்னு சொல்லி அவர் பாராட்டினாரா திட்டினாரா என்ன தெரியாது. ஆனா உண்மையில அஹ், ரொம்ப டிஸ்கஷன் நிறைய பண்ணி பண்ணோம். நிச்சயமா அந்த நேரத்துல எல்லாம் அவருக்கு என்ன கோவம் வந்திருக்கும் எனக்கு தெரியும். பட் எது என்ன பண்ணாலும் இது வந்து for the totality of the picture, நாளைக்கு மக்கள் ஒரு நல்ல படம் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான். ஒரு டீம் டீமா இந்த படம் நம்ம ஒர்க் பண்ணோம். நிச்சயமா அவர் சொல்லிட்டு இருந்தார் அவருடைய ஃபாதர் மதர்ன்னு சொல்லிட்டு. எனக்கு ரொம்ப பிடிச்சது அது. அவங்க அப்பா அம்மா முதல்ல ஒரு thank பண்ண விஷயமே ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ நிச்சயமா உங்க ஃபாதர் மதர் பெருமைப்படக்கூடிய ஒரு அளவுக்கு நீங்க பெரிய ஆளா வருவீங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் அது. And God bless you with all that is best. And இந்த படத்துல ஒரு டயலாக் ஒன்று இருக்கு இல்லையா, ஓப்பனிங் என்ன டயலாக்? நான் எவ்வளவோ கேஸ் பார்த்துருக்கேன், ஆனால் this is the peculiar one அப்படின்னு. நானும் நிறைய படம் பண்ணியிருக்கேன், இது ரொம்ப பெக்யூலியர் படம். ஸோ ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு கேரக்டர் இதில் எனக்கு. அஹ் இதுல மூணு ஹீரோஸ். எல்லாரும் ஒண்ணு சொன்னாங்க, ஒருத்தர் ஒரு ஹீரோன்னாங்க, இன்னொருத்தர் இன்னொரு ஹீரோன்னாங்க. இதுல மூணு ஹீரோஸ். பிரவீன் அஹ், அவர் கூட ஹீரோ பண்றாரு. அண்ட் அஃப்கோர்ஸ் நம்ம Aishwarya rajesh. Aishwarya rajesh அப்படின்னா அவங்க அப்பா பேர் ராஜேஷ். அவங்க அப்பா கூட நாம நாலஞ்சு படம் சேர்ந்து பண்ணியிருக்கோம் தெலுங்கு படத்துல. மிகப்பெரிய நடிகர். பாவம் சின்ன வயசுல அவர் தவறிட்டாரு. எனக்கு ரொம்ப friend. And Aishwarya, she's a very very dedicated actress. அதுக்கப்புறம் அவங்களுடைய தமிழ் படங்கள் நான் நிறைய இவங்க எல்லாம் ச- சாரால சொல்லும்போது அப்பதான் புரிஞ்சுது, I need to see those pictures. இப்போ ரீசெண்டாக ஒரு தெலுங்கு படம் பண்ணாங்க, அந்த படம் முந்நூறு கோடி கலெக்ட் பண்ணிருக்கு. ஐஸ்வர்யா பண்ண படம் த்ரீ ஹண்ட்ரட் க்ரோர்ஸ். ஸோ She's a fantastic person, human being, and I wish her all the best. And இந்த படத்தில் நடித்த எல்லா ஆர்டிஸ்ட்டுங்க, இவர் தான் ரொம்ப என் கூட ஜாஸ்தி காம்பினேஷன். தங்கதுரை எப்போ பார்த்தாலும் யாரு யார் என் கூட இருந்தாலும் தங்கதுரை. நானும் தங்கதுரை தான் நிறைய நடிச்சிருக்கேன் சேர்ந்து இந்த படத்துல. அண்ட் இங்கே மேடையில் இருக்கிறவங்க எல்லாரும் ஆல்மோஸ்ட் சினிமா பார்த்துருக்காங்க. இல்லை சார், நீங்களா பார்த்துருக்கீங்க? எனக்கு தான் காட்டல, நானும் இன்னும் படம் பார்க்கல, ஒரு டப்பிங்ல பார்த்ததுதான். But you know hundred percent will be very very nice and all the best. நிச்சயமா உங்களுடைய um, ஆசீர்வாதம், ஒரு அன்பு இந்த படத்து மேல இப்போ இருக்கணும். எல்லாரும் இங்க இருக்கிறவங்க எல்லாம் வந்து ஃபுல் ஜோஷ்ல இந்த படம் பண்ணிருக்காங்க. ப்ளீஸ் சப்போர்ட், இந்த படம் வெற்றி அடையணும். I pray God all the best. God bless. Jai Hind.